மேஷ ராசி பலன். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தோற்றத்தை மேம்படுத்திக் கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும். வங்கி டீலிங்கை மிக கவனமாக கையாள வேண்டும். உங்கள் குழந்தைக்கு பரிசளிக்கும் விழாவுக்கான அழைப்பிதழ் மகிழ்ச்சிக்கான காரணமாக இருக்கலாம். குழந்தை உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வதால் உங்களின் கனவு நனவு ஆவதை நீங்கள் காணலாம். மூன்றாம் நபரின் தலையீட்டால் உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையில் உரசல் ஏற்படும். வேலையில் இந்த நாள் உங்கள் நாளாகும். நீங்கள் ஓய்வு நேரத்தில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம். இந்த படம் உங்களுக்கு பிடிக்காது. உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை நீங்கள் செலவிட்டீர்கள் என்று உணருவீர்கள். இன்று உங்கள் துணையால் இழப்பு ஏற்படலாம். பரிகாரம்: காதலருக்கு காதலிக்கு ஒரு ஜோடி வெள்ளை வாத்துகளை பிளாஸ்டிக் போன்றவை கொடுத்தால் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ரிஷப ராசி பலன். யூகிக்க முடியாத உங்களின் இயல்பு திருமண உறவை பாதிக்காமல் இருக்கட்டும். இதை தவிர்ப்பதை உறுதி செய்யுங்கள். இல்லாவிட்டால் பின்னர் வருத்தப்படுவீர்கள். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். உங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் முக்கியமான மாற்றம் வரும். அது உங்களுக்கும் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் குதூகலமாக அமையும். காதலில் ஏற்படும் ஏமாற்றம் உங்கள் தைரியத்தை இழக்கச் செய்யாது. சில்லறை வணிகர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்களுக்கு நல்ல நாள். வாழ்க்கையின் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நேரத்தை காண்பீர்கள். அவர்களுடன் நேரத்தை செலவிட்ட பிறகு வாழ்க்கையின் பல முக்கியமான தருணங்களை நீங்கள் இழந்துவிட்டதாக நீங்கள் உணரலாம். உங்களைப் பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை குலைக்கும்படி நடந்து கொள்வார். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மிதுன ராசி பலன். வேலையிடத்தில் சீனியர்களின் அழுத்தமும் வீட்டில் அதிருப்தியும் சிறிது அழுத்தம் ஏற்படுத்தும். அது வேலையில் கவனத்தை பாதிக்கும். அழைக்கப்படாத எந்த விருந்தினரும் இன்று வீட்டிற்கு வரலாம். ஆனால் இந்த விருந்தினரின் அதிர்ஷ்டம் காரணமாக நீங்கள் இன்று நிதி நன்மைகளை பெறலாம். உங்களுக்கு வேலையில்லாத நேரத்தை தன்னலமற்ற சேவைக்கு ஒதுக்குங்கள். அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியையும் அதிகமான ஆனந்தத்தையும் தரும். அன்புக்குரியவருடன் இனிப்புகளை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகிடுவார். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். பரிகாரம்: உங்கள் தொழில் வாழ்க்கையில் புனிதத்தை கொண்டு வருவதற்காக தினமும் பற்களை சுத்தம் செய்யுங்கள்.
கடக ராசி பலன். இன்று உங்கள் உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக இன்று உங்கள் நண்பர்களுடன் விளையாட திட்டமிட்டுள்ளீர்கள். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். பார்ட்னர் ஆதரவாகவும் உதவிகரமாகவும் இருப்பார். உங்கள் அன்புக்கு உரியவரிடமிருந்து அழைப்பு வரும் என்பதால் அருமையான நாள். இன்று உங்கள் கலைநயமிக்க கிரியேட்டிவ் திறமை நிறைய பாராட்டுகளை பெறும். எதிர்பாராத வெகுமதிகளை கொண்டு வரும். சாதகமான கிரகங்கள் உங்களுக்கு இன்றைய நாளை ஆனந்தமயமாக உணரச் செய்யும் காரணங்களாக இருக்கும். சொர்க்கம் பூமியில் உள்ளதென்று இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு உணர்த்துவார். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். சிம்ம ராசி பலன். ஒரு நண்பர் கண்டுகொள்ளாமல் இருப்பது உங்களை காயப்படுத்தும். ஆனால் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். அது உங்களை பாதிக்கக்கூடாது. மாறாக துன்பத்தை தவிர்த்திட முயற்சி செய்யுங்கள். இன்று உங்கள் உடன்பிறப்புகள் நிதி உதவி கேட்கலாம். அவர்களுக்கு உதவுவதன் மூலம் நீங்கள் நிதி அழுத்தத்திற்கு வரலாம். இருப்பினும் விரைவில் நிலைமை மேம்படும். வீட்டில் திருவிழாவை போன்ற சூழ்நிலை உங்கள் டென்ஷனை போக்கிடும். அமைதியாக வேடிக்கை பார்ப்பவராக மட்டும் இல்லாமல் இதில் பங்கேற்பதை உறுதி செய்யுங்கள். கனவு தொல்லைகளை மறந்து ரொமான்டிக் பார்ட்னருடன் இருப்பதில் ஆனந்தம் காணுங்கள். உங்களால் முடியும் என நிச்சயமாக தெரியாத வரை எந்த வாக்குறுதியும் தராதீர்கள். சிலருடன் நீங்கள் பழகுவது சரியல்ல என்று நீங்கள் உணர்ந்தால் அவர்களுடன் இருப்பது உங்கள் நேரத்தை வீணடிக்கிறது. நீங்கள் அவர்களை உங்களுடன் விட்டுவிட வேண்டும். இன்று உங்கள் திருமண வாழ்க்கை எத்தனை இனிமையானது என்று உணர்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் விஷயங்களைச் செய்தால் பலன் கிடைக்கக்கூடிய நாள். சிறிய அளவிலான தொழில்களைச் செய்பவர்கள் இன்று அவர்களின் நெருக்கமான எந்தவொரு ஆலோசனையையும் பெறலாம். இது அவர்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். காதலின் சக்திதான் காதலிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. வேலையில் தொழில் செய்யும் போக்கு உங்களுக்கு பாராட்டை பெற்றுத்தரும். வாழ்க்கையின் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு நேரத்தை காண்பீர்கள். அவர்களுடன் நேரத்தை செலவிட்ட பிறகு வாழ்க்கையின் பல முக்கியமான தருணங்களை நீங்கள் இழந்துவிட்டதாக நீங்கள் உணரலாம். இன்று உங்கள் திருமண வாழ்க்கை எத்தனை இனிமையானது என்று உணர்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
துலாம் ராசி பலன். வாகனம் ஓட்டும்போது குறிப்பாக வளைவுகளில் கவனமாக இருக்கவும். யாரோ ஒருவருடைய கவனக்குறைவு உங்களுக்கு சில பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். உறவினரிடமிருந்து கடன் வாங்கியவர்கள் இன்று எந்தவொரு நிபந்தனையிலும் அந்த கடனை திருப்பித் தர வேண்டியிருக்கும். நண்பர்களும் குடும்பத்தினரும் உங்களுக்கு ஊக்கம் அளிப்பார்கள். இன்று நண்பர் பக்கத்தில் இல்லாததால் அதன் அருமையை உணர்வீர்கள். கலை மற்றும் நாடகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு தங்கள் கிரியேடி விஷயத்தில் சிறந்ததை கொடுக்க பல புதிய வாய்ப்புகள் வரும். இன்று மக்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் பொருட்படுத்த மாட்டீர்கள். மாறாக இன்று உங்கள் ஓய்வு நேரத்தில் ஒருவரை சந்திக்க நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். தனிமையில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று உங்கள் வேலையை உங்கள் பாஸ் பாராட்டக்கூடும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிக ராசி பலன். உடல் நலனுக்காக குறிப்பாக மனம் உறுதி பெற தியானமும் யோகாவும் செய்யத் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கை துணைவியின் மோசமான ஆரோக்கியம் காரணமாக உங்கள் பணத்தை இன்று செலவிட முடியும். ஆனால் நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் பணம் இதனால் சேமிக்கப்படுகிறது. மோசமான காலங்களில் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க. புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கைவிட துணைவர் உங்களை ஊக்குவிப்பார். மற்ற கெட்ட பழக்கங்களையும் விட்டொழிக்க இது சரியான நேரம். இரும்பு சூடாக இருக்கும் போதே தட்ட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒருவர் உங்களை பாராட்டுவார். குடும்பத்தில் தகராறுகள் திருமண வாழ்வை பாதிக்கலாம். உங்களிடம் உதவி கேட்பவர்களுக்கு வாக்குறுதி தருவீர்கள். சுவையான டின்னர் மற்றும் நிம்மதியான உறக்கத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பரிகாரம்: குரு எந்திரத்தை ஒரு தங்கம் அல்லது வெண்கலத்தில் செதுக்கி அதை உங்கள் வீட்டில் நிறுவி வழிபடுவது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். தனுசு ராசி பலன். இன்று சக்தி நிரம்பி இருப்பீர்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் வழக்கத்தை விட பாதி நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். இன்று வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் உங்கள் வருமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது வேலையில் ஏன் ஈடுபாடு காட்டக்கூடாது? உங்கள் குடும்பத்துக்காக சில மதிப்புமிக்க உருப்படியான விஷயங்களுக்காக ரிஸ்க் எடுக்கலாம். பயப்பட வேண்டாம், ஏனென்றால் வாய்ப்பை தவறவிட்டால் திரும்ப வராது. உங்கள் அன்புக்குரியவரின் கைகளில் சௌகரியம், ஆனந்தம், உச்சகட்ட உற்சாகத்தை காண்பதால் உங்கள் வேலை பின்னுக்கு தள்ளப்படும். காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையை கேட்டு இந்த உலகில் உள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்துவிடுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வேலையிலிருந்து ஓய்வு எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம். இன்று இவ்வளவு அற்புதமான துணையை பெற்றது பற்றி நீங்கள் பெருமை கொள்வீர்கள். பரிகாரம்: ஏழை பெண்களுக்கு அவ்வப்போது தூய பருத்தி உடைகள் மற்றும் சிற்றுண்டிகளை நன்கொடையாக வழங்குவது நிதி நிலையை மேம்படுத்தும்.
மகர ராசி பலன். வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும் போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். இன்று பொறுமை குறைவாக இருக்கும், ஆனால் கவனமாக இருங்கள். கடினமான அல்லது சமம் இல்லாத வார்த்தைகள் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை அப்செட் செய்யக்கூடும். ரோமான்டிக் மனநிலையில் திடீர் மாற்றம் மிகவும் அப்செட் ஆக்கும். புதிய வேலைகளை முடிப்பதற்கு பெண் சக அலுவலர்கள் உதவியாக இருப்பார்கள். உங்கள் உடைமைகளில் நீங்கள் கவனக்குறைவாக இருந்தால் நட்டம் அல்லது திருட்டு ஏற்படலாம். உங்களுக்கு மூட் இல்லாவிட்டாலும் உங்கள் துணை வெளியே செல்ல கட்டாயப்படுத்தக்கூடும். இதனால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். பரிகாரம்: உங்கள் காதலன் காதலிக்கு ஒரு வெள்ளி மோதிரத்தை பரிசளிக்கவும். இது காதல் வாழ்க்கையை சிறந்ததாக்கும். கும்ப ராசி பலன். உங்கள் பயத்தை போக்கியாக வேண்டிய நேரம் இது. அது உடல் இயக்கத்தை குறைக்கிறது என்பது மட்டுமின்றி ஆயுளையும் குறைக்கிறது என்பதை உணர வேண்டும். உங்கள் பணம் நீங்கள் குவிந்து அதை நன்கு அறிந்தால் மட்டுமே உங்களுக்காக வேலை செய்யும். இல்லையெனில் நீங்கள் வரவிருக்கும் நேரத்தில் மனந்திரும்ப வேண்டியிருக்கும். சகோதரி போன்ற பாசம் உங்களை ஊக்குவிக்கும். ஆனால் சச்சரவுகளால் நிதானம் இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அது உங்கள் நலனைத்தான் பாதிக்கும். காதல் வசந்தம், மலர்கள், தென்றல், இதமான சூரிய ஒளி, பட்டாம்பூச்சி ஆகியவற்றை போன்றது. இன்று நீங்கள் அந்த ரொமான்டிக் உணர்வை பெறுவீர்கள். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனை கிடைக்கலாம். இன்று உங்கள் வீட்டின் மக்களுடன் பேசும்போது உங்கள் வாயிலிருந்து ஏதோ ஒன்று தவறான வார்த்தைகள் வெளியே வரக்கூடும். இதன் காரணமாக வீட்டின் மக்கள் கோபம் படுவார்கள். இதற்கு பிறகு நீங்கள் வீட்டின் மக்களை சம்மதிக்க வைக்க நிறைய நேரம் செலவிடலாம். திருமணத்துக்கு பிறகு பாவமான செயலும் புனிதமானதமாகும். அப்படிப்பட்ட புனித்தை இன்று நீங்கள் செய்வீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசி பலன். உடல் திறனை பராமரிக்க விளையாட்டில் சிறிது நேரம் செலவிட வாய்ப்புள்ளது. இன்று வர்த்தகர்கள் வர்த்தகத்தில் இழப்புகளை சந்திக்க நேரிடும். மேலும் உங்கள் வணிகத்தை மேம்படுத்த நீங்கள் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவரிடம், துணைவரிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இந்த நாளை இனிமையாக்கும். உங்கள் காதல் துணை இன்று உங்களுக்கு அருமையான பரிசினை அளிப்பார். உங்கள் வாழ்க்கை பங்குதாரருடன் நேரம் செலவிட உங்கள் பணித்துறையிலிருந்து வீட்டிற்கு சற்று முன்னதாகவே செல்வீர்கள். ஆனால் வழியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக உங்கள் எண்ணங்கள் முழுமையடையாது. இன்று மீண்டும் இன்னொரு முறை உங்கள் துணை மேல் காதல் வசப்படுவீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.